Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சதுர்த்தி அன்று இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். உங்கள் துன்பத்தை போக்கி இன்பத்தை வாரி கொடுப்பார் விக்ன விநாயகர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். விநாயக பெருமானுக்கு உகந்த நாளாக சதுர்த்தி திதி பார்க்கப்படுகின்றது. அது சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தி அப்படின்னு இரண்டு திதிகளாக வரும். நீங்கள் இந்த சதுர்த்தி அன்று நம்ம சொல்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். 108 முறை சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்கள் துன்பங்களையும் போக்கி இன்பங்களை வாரி வழங்குவார் விநாயக பெருமான். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஒரே ஒரு வரி மந்திரம்தான், எளிய மந்திரம்தான். ஆனால் அது கொடுக்கக்கூடிய பலன்கள் மிக மிக அதிகம். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதி வருகின்றது. அன்றைய தினம் விநாயக பெருமானை வணங்கி இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒவ்வொரு சதுர்த்திக்கும் விநாயகருக்கு விரதம் இருப்பவராக இருந்தாலும் சரி, விரதம் இல்லாமல் விநாயகரை வழிபடுபவராக இருந்தாலும் சரி, எதுவுமே செய்யலை, நீங்கள் இந்த மந்திரத்தை மட்டும் சொன்னாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு அந்த 100% பலன்களை அள்ளி கொடுக்கும். இந்த சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு வீட்டில் விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சதுர்த்திக்கு மாலை நேரத்தில் தான் விநாயகர் பெருமான் கோவிலில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கம் கணபதையை நமக, ஓம் கம் கணபதையே நமக. இந்த எளிமையான ஒரு வரி மந்திரம். ஆனால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் நம்ம விக்னத்தை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான் போக்கி விடுவார். எந்த மாதிரியான பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த விநாயகர் மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும், இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சகல சௌபாக்கியங்களையும் இன்பமயமான வாழ்க்கையையும் உங்களுக்கு சந்தோஷமான நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கண்டிப்பாக விநாயகர் பெருமான் கொடுப்பார். இந்த மந்திரத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் இந்த மந்திரத்தை எங்கே இருக்கிறீங்களோ, உங்களால் கோவிலுக்கும் போக முடியல, வீட்டில் பூஜை அறை முன்னாடியும் உங்களால் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, இந்த சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த ஒரு வரி மந்திரத்தை விநாயகர் பெருமானை மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் மனதிற்குள் கூட சொல்லலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. அதனால் நீங்கள் நான் வேறு இடத்துல இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், சொல்ல முடியலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. இருக்கிற இடத்துல மனதார நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக அதற்கும் பலன் கிடைக்கும்.
தொழிலில் பெரிய நஷ்டத்தை சந்திப்பவர்கள், வேலை இல்லாதவங்க, திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லாருமே வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். நீங்கள் சாதாரணமாக தினமும் கூட இதை வந்து சொல்லலாம். உங்கள் குழந்தைகள் வந்து அடுத்தடுத்து ஃபெயில் ஆகிக்கிட்டே இருக்காங்க, நல்ல மார்க் வாங்கலை அப்படின்னா அவங்கள வந்து சொல்ல சொல்லுங்கள். எல்லாத்துலேயுமே நான் வந்து தோல்வி தான் எனக்கு வந்து வருது, வெற்றியே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது, எல்லாமே வெற்றி தான். வெற்றியை வாரி வழங்குவார் விக்ன விநாயகர். அற்புதமான இந்த மந்திரத்தை நீங்கள் எல்லா ஒரு கஷ்டத்திற்கும் நீங்கள் தாராளமாக சொல்லி பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.